Good morning students. Tamil medium பசங்களுக்கு மட்டும், டென்த்து தமிழ் மீடியம் பசங்களுக்கு மட்டும் மேப்பு போடலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவலையாக இருந்துச்சு. இப்போ அதையும் போட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ இது world map, first world map. Okay, Hungary. Hungary அப்படின்னா என்னென்ன என்னது? பசி. ஹங்கிரியாக இருக்கிற ஒரு பொண்ணு என்ன பண்ணுறா? ஆஸ்திரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுருப்போம் இதை. ஆஸ்திரியா அப்படின்ற ஒரு பொண்ணு ரொம்ப ஹங்கிரியாக இருக்கிறா. அதனால் அவள் என்ன பண்ணுறா, பிரிட்டானியா பிஸ்கெட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல மெனி பிளேசஸில் வந்து அவள் தேடி பார்க்குறா. மெனி பிளேசஸ்ங்கிறது ஜெர்மனி. மெனி பிளேசஸில் தேடி பார்க்குறா. இல்லை இல்லைன்னொடனே சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லைன்னு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இட்லி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறா. இட்லிங்கிறது இத்தாலி. அவங்களும் வாங்கிட்டு வரவே இல்லை. அவளுக்கு ரொம்ப வயிறு ரொம்ப எரிச்சலாக இருக்குது சாப்பிடாம. அதுக்கப்புறம் மோர் கொஞ்சோண்டு குடிக்கிறா. மோர் குடிக்கிறது தான் மொராக்கோ. அதுக்கப்புறம் வயிறு கிரீஸ் போட்ட மாதிரி ரெடி ஆயிடுச்சு. பல்காக ஏதாவது சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்றா. பல்கரியா. பல்காக ஏதாவது சாப்பிட்ணுன்னு அவரோட வயிறு துரு துரு துருன்னு இருக்குது. அதனால் ரூமுக்கு போகிறா. அதுதான் ருமேனியா. ரூமுக்கு போகிறா. அங்கே செருப்பாக ச நல்லா சிறப்பான செர்பியா சிறப்பான ஒரு பிரியாணி வந்து யாரோ வச்சுருக்குறாங்க ரூமில், பெட்டு மேலே வச்சுருக்குறாங்க. யார் அப்படின்னு திரும்பி பார்த்தா அவளோட ஃப்ரெண்டு போஸு. போஸை பார்த்தோன்னே போஸு நீயா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிடுறா. அதுதான் இந்த ஸ்டோரி. திரும்ப ரிவைண்ட் பண்ணி நல்லா ஒரு தடவை ரெண்டு மூணு தடவை பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டு மேப்பு உங்களுக்கு கிளியராக ஞாபகம் இருக்கும். Thank you.